சொல்ல முடியாது உங்களுக்கு வந்து சிபிஐ வரைக்கும் பாடி இருக்கட்டும் சிபிஐ இருக்கட்டும் இந்த விஷயத்துல ஒரு விஷயம் ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் ஆராய்ச்சி நமக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன தகவல் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி விசாரணை கூப்பிட்டுறாங்கன்னா ஐ திங்க் விஜய் நல்ல கோஆபரேட் தான் பண்ணிட்டு இருக்காரு விசாரணைக்கு போக மாட்டேன்னா சொல்லவே இல்லை அவர் கோஆபரேட் பண்ணிட்டு இருக்காரு சோ அதை விசாரணை அது எப்படி இருக்கட்டும் அது போட்டோம் அதே போல தற்போது விஜய்க்கு வந்து ஒரு நடிகராக தான் அந்த திரைப்படம் வந்து போயிட்டு இருக்கு ஆனால் நடிகர் சங்கத்தில் இருந்தோ எங்கிருந்தோ அவர்கள் ஆதரவான பொருட்களுக்கு பார்க்குறீங்க நடிகர் சங்கம் ஒரு உச்சபட்ச நடிகர் அவருக்கே ஒரு நடிகர் சங்க ஆதரவு இல்லாத பொருள் மற்ற சிறு நடிகர் எப்படி பார்க்குறாங்க எப்படி அதை பார்க்க முடியும் நடிகர் சங்கத்துல இருந்து எப்படி இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும் நீங்க வந்து நடிகர் சங்கம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா நாங்களே போய் சப்போர்ட் பண்ணுவோங்கிறது கிடையாது நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்னா அப்போதான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியும் அவ்வளவுதானே இருக்கு விஷயம் வந்து அதாவது மலையாள சீரஸ்கரி தெலுங்குல இருந்து ஒரே கேசரி படம் தான் தமிழ்ல அதுக்கு ஈஸியா கிடைச்சி இதுக்கு வந்து தாமதமா அரசியல் காரணம் இது ஜனநாயகன் யாராவது பாத்தீங்களா நீங்க பாத்தீங்களா நான் பார்த்தேன் நான் இல்ல வெளியில உட்காந்துட்டு இந்த மாதிரி கருத்து சொல்றதுக்கு யார் யார் உட்காந்துட்டு இருக்காங்க யூடியூப் முன்னாடி அவங்க பாத்தாங்களா பார்க்காமலேயே நீங்க ஏன் முடிவுக்கு வர்றீங்க இப்போ சென்சர் போர்டில் கிளியர் பண்ணலைன்னா நிச்சயமாக அங்க சென்சிஸ் இருக்கும் அவங்க அதை பார்த்துட்டு வேண்டாம் சொல்லிருப்பாங்க இதே ஜனநாயகத்தை மட்டுமல்ல நீங்க பராசக்தி சொல்லும் போது அதுக்கு வந்து இருந்து தடை இருக்குன்னு சொன்னாங்க வந்துச்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஆனா அதுக்கு வந்து ரெட் ஜேண்ட் அத்தனைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிய வச்சது யாரு உங்க கூட்டணியில இருக்கிறது காங்கிரஸ் தானே ஜனநாயகத்துக்கு மட்டும் இல்ல நீங்க வந்து பராசக்தியை பேன் பண்ணணும் ரிலீஸ்க்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி படம் பார்க்காமயே ஒரு முன்னாடியே உட்காந்துட்டு நானும் கேமரா முன்னாடி நின்றுட்டு பேசுவேன் கருத்து சொல்றவங்களும் இது இப்போ எல்லா இடத்துல காளான் வளரும் பாருங்க ஒரு மழை வந்தோடனே அந்த மாதிரி எல்லா இடத்துல வளர ஆரம்பிச்சிட்டாங்க படம் வரட்டும் பாருங்க அதுக்கப்புறம் பேசுங்க எல்லாருடைய கருத்துக்கு சொல்றதுக்கு அதுக்கு பதில் நான் உங்க முன்னாடி முதல்ல தமிழகத்துல இருக்கிறத திமுக ஆட்சியில அடிப்படையில இருக்கிறது பெரிய பிரச்சனை வந்து போதை பொருட்கள் நம்ம இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்குதான் நம்ம பாக்கணும் லா அண்ட் ஆர்டர் சுத்தமாக இல்லை முதலமைச்சருக்கு கீழே தான் கீழே தான் வரும் லா அண்ட் ஆர்டர் லா அண்ட் ஆர்டர் சுத்தமாக இல்லை அதே மாதிரி இந்த போதை பொருட்கள் தெருக்கு தெரு டாஸ்க் மார்க் கல்லூரி பக்கத்தில் டாஸ்க் மார்க் பள்ளிக்கூடம் பக்கத்தில் டாஸ்க் மார்க் ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அந்த தெருவில் டாஸ்க் மார்க் நானே வந்து ஒரு ஏரியாவிலேருந்து டாஸ்க் மார்க் வந்து எடுத்திருக்கேன் ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக வந்து இதுக்கு பதில் வந்து முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும் ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது இந்த எலெக்ஷன் வரும்போது போதைப் பொருட்கள் சுத்தமா இருக்காது ஆளுங்களுக்கு அதுல சம்மந்தம் இருக்காது டாஸ்க் மார்க் நான் வந்து இருக்காது பத்து மணிக்கு மேல உங்களுக்கு காசு வராது தமிழக கவர்மெண்ட் வந்து டாஸ்க் மார்க் மட்டும் நாங்க நம்பி இருக்க மாட்டோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க எத்தனை தாய்மார்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க எத்தனை டெய்லி நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்துட்டு தான் இருக்கோம் இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லுங்க எப்போல இருந்து இல்ல நான் கேக்குறேன் எப்போ எத்தனை நாளா கொடுத்துட்டு இருக்காங்க போன தேர்தல ஆரம்பிச்சாங்க சொன்னாங்க ஆறு மாசம் குடுத்தாங்க நிறுத்திட்டாங்க தேர்தல் போது ஆறு மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஆரம்பிச்சாங்க நடுவுல இருக்கிறது நாலு வருஷம் தூங்குனாங்க நம்ம பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஆண்களுக்கு வந்து பேருந்து என்ன மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியில் ஆயிரம் ரூபாவே கொடுக்கக்கூடிய முடியாத சூழ்நிலை இரண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தாங்க அது சொல்லு சொல்லுங்க ரெண்டாயிரம் ரூபாய் அதிமுக கொடுத்துருவாங்க மேடம் சட்டசபை சட்டசபை இன்று வந்து கூறுகிறது இந்த வருஷத்தோட இது வந்து ஆளுநர் வந்து அவருடைய முதல் முறையே சொல்லுகிறார் ஏன்னா கடந்த முறை வந்து அதிமுக இருந்து எதிர்ப்பு தெரிவித்து அவர் வந்து வெளியே கலக்கிட்டாரு அப்படி இருந்து இந்த வருஷம் முதல் முறையாக நடத்துகிறார் இந்த வருஷமும் அவங்க கிளம்புவாங்க திமுக காங்கிரஸ் இருக்கிறத ஒரே வேலை நாங்க ஏதாவது வந்து எதிர்ப்பு தெரிய வைக்கணும் அது மக்களுக்கு சரியா இருக்கோ இல்லையோ நம்மளுடைய தமிழகத்துக்கு கரெக்டா இருக்கோ இல்லையோ நம்ம வந்து நியூஸ்ல இருக்கணும் நியூஸ்ல இருக்கிறதுக்கு நாங்கள் வெளியில் நடைபாடுவோம்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டே இருப்பாங்க அதே மாதிரி வந்து பாமக அன்புமொழி ராமதாஸ் தலைவராக இருக்காரு அவர் வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினால் அன்புமொழி நாளையும் பிரதமர் நாங்கள் வழக்கு போறதுன்னு சொல்லிட்டு ராமதாஸ் அது அவங்களுக்குள்ள பிரச்சனை விஷயம் அதை நான் வந்து கமெண்ட் பண்ண முடியாது